இந்த நாளில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே கிறிஸ்மஸ் வாழ்த்து செய்திக்காக உங்களோடு இணைந்து இந்த வார்த்தையை அங்கு பகிர்ந்து கொள்வதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் 19ஆம் அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தில் வேதம் இப்படி சொல்லுகிறது: இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் உலகத்திற்கு வந்தார். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார். ஏற்கனவே தேவ ஜனம், உலகம், அதன் சிருஷ்டிகள் எல்லாம் கர்த்தருடையது. அவர் தமக்கென்றும் தம்முடைய மகிமைக்கென்றும் உண்டாக்கப்பட்டது இந்த உலகத்தின் முழுவதும். மனிதர்களும் சகல மனிதர்களும் தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டு தேவனுடையவர்கள். ஆனால் இந்த இடத்துல வேதம் சொல்லுகிறது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறார். ஆமென். தேவனுடைய இதை இழந்து போனார். பாவம் செய்தபோது, அக்கிரமம் செய்தபோது தேவனை விட்டு, தேவ மகிமையை விட்டு, தெய்வ கிருபையை விட்டு நாம் தவிர்க்கப்பட்டோம், விலகப்பட்டோம். தேவனிடத்திலிருந்து தேவன் நம்மை இழந்து போனதை ஆக தேவன் இந்த இடத்துல பதிவு பண்ணுவதை நாம் அறிய முடிகிறது. அல்லேலூயா. ஆகவே இழந்த தெய்வ பிள்ளைகளை, இழந்து போன மனுஷ ஜாதிகளை ஆண்டவர் மீட்டெடுக்குவதற்காக, ஆமேன், பல வழிகளில், ஆமேன், தேவன் அப்போஸ்தலர்களை, தீர்க்கதரிசிகளை, சீஷர்களை, ஆமேன், பொதுவாக ஆசாரிய பரிசேயர் கூட்டங்களை கொண்டு பல வழிகளில் முயற்சி எடுத்தார். ஆனால் ஆதியிலேயே ஏதேன் தோட்டத்திலேயே வெளிப்பட்ட அந்த வார்த்தையின்படியே ஸ்திரியின் வித்து உன் தலையை நசுக்குவார் என்கிற அந்த வார்த்தை நாம் நிறைவேறத்தக்கதாக இந்த கிறிஸ்மஸ் நாளில் இயேசு கிறிஸ்து மாட்டுத் தொழுவில் நமக்காக, நம்மை விடுதலையாக்குவதற்காக பிறந்திருக்கிறார். அல்லேலூயா. ஆமென். இழந்து போன நம்மை, தேவனை விட்டு விலகி சென்ற நம்மை, ஆமென், தேடி ரட்சிக்கும்படியாய், விடுதலையாக்கும்படியாய் கடந்து வந்த கர்த்தர் இந்த நாளிலே, ஆமென், இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நாம் கொண்டாடுகிற அல்லது மகிழ்ச்சியோடு, ஆமென், ஆனந்தத்தோடு, ஆமென், வரவேற்கிற இந்த நாட்களில் கர்த்தர் எதற்காக இந்த பூமிக்கு வந்தாரோ அது உன்னுடைய வாழ்வில் என்னுடைய வாழ்வில் நிறைவேறாவிட்டால் என் ஆண்டவர் இயேசு பூமிக்கு வந்ததை நாம் கொண்டாடியும் என்ன பிரயோஜனம்? இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்ததே இழந்த மனுஷ ஜனத்தை, பாவத்திலிருந்து அடிமைப்பட்டிருக்கிற தெய்வ ஆமி ஜனங்களை மீட்டெடுக்க, ரட்சிக்க. வேதத்தில் நீங்கள் வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, லூக்கா 15ஆம் அதிகாரம் அதனுடைய 4வது வசனம் இப்படி சொல்லுது, காணாமல் போன ஆட்டை ஆமீன் கண்டுபிடிக்கும் அளவும் அவன் தேடி திரியானோ. வேதத்தில் சொல்ல, 100 ஆடுகள் உள்ள ஒருவன் ஒரு ஆடுதான் காணாமல் போனது. ஆனால் அந்த ஒரு ஆட்டையை தேடி கண்டுபிடிக்கிற வரை அவன் தேடி திரிகிறது போல நம் அருமைநாதர் இயேசு ஆமீன் சிலுவையில் நமக்காக பலியான ஆண்டவராய் இயேசு பிறந்ததும் ஆமீன் இந்த பூமிக்கு வந்ததும் ஆமீன் உன்னையும் என்னையும் மீட்டு ரட்சிக்கும்படி தேடி கண்டுபிடிக்கிறார். அதற்கு எப்படி தேடுகிறார்? தன்னுடைய வார்த்தையை அனுப்பி. ஒரு செலிப்ரேஷன் நாட்களில் ஒரு வார்த்தை உன்னுடைய உள்ளத்தை தொடுமானால், உன்னுடைய உள்ளத்தில் ஆமை ஆழ பதியுமானால் அது தேவனுடைய ஆமை அழைப்பாக வரும். அது கிறிஸ்மஸ் நாளில் உன்னுடைய விடுதலையின் செய்தியாய் இந்த செய்தி கடந்து வருவதாக என்று ஆண்டவருக்குள்ளால விசுவாசத்தோடு ஆமேன் ஜெபத்தோடு இந்த வார்த்தையை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுகிறேன். வேதத்தில் நீங்கள் வாசித்தால் எசேக்கியேல் 34வது அதிகாரம் அதனுடைய 11வது வசனத்தின் 2வது பகுதி பிற்பகுதி இப்படி சொல்லுகிறது, நானே என் ஆடுகளை விசாரித்து அவைகளை தேடி பார்ப்பேன். ஆமேன். தீர்க்கதரிசிகளை அனுப்பியும் ஆமேன் தேவன் ஆமேன் ரட்சிக்க இரட்சகர்களை அனுப்பியும் நடக்கல. ஆமே ஹல்லேலூயா. கடைசி நாட்களில் ஆண்டவரே சொல்ல, நானே என் ஆடுகளை தேடி விசாரித்து பார்ப்பேன். ஹல்லேலூயா. ஆகவே தான் ஆண்டவர் இந்த பூமியில் மனிதனாய் அவரே தேடி ரட்சிக்கும்படியாய் இழந்த மனிதர்களை, தேவனை விட்டு பரலோகத்திற்கு அந்நியப்பட்டிருக்கிற தெய்வ ஜனங்களை மீட்டு தேடி ரட்சிக்க, அதாவது விடுதலையாக்கும்படியாய் இறங்கி வந்திருக்கிறார். முதலாவது ஆமென் தேடி ரட்சிக்கிறார். இரண்டாவது நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா ரோமர் 6ஆம் அதிகாரம் அதனுடைய 22வது வசனம், ரோமர் 6:22 வேதம் இப்படி சொல்லுகிறது, இப்பொழுது நீங்கள் பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஹல்லேலூயா. இயேசுவை யார் ஆமென் இயேசு கிறிஸ்துவை ஆமென் பிறந்த இந்த நாளில நீங்கள் விசுவாசித்தால், விசுவாசித்தால் என்று வரும்போதே அவர் தெய்வகுமாரன் என்றும் அவர் நமக்காக இந்த பூமியில் இறங்கி வந்தார் என்றும் அதே போல நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையில் மரித்தார் என்றும் 1 யோவான் 1:7 சொல்லுகிறபடி அவருடைய இரத்தத்தினால் நம்முடைய பாவங்கள் கழுகப்படுகிறது என்பதை நாம் விசுவாசிக்கும் போது நம்முடைய பாவங்களை அவர் எடுத்து மாற்றுகிறார். ஹல்லேலூயா. இதற்காக எத்தனையோ பிரயாசப்படுகிறவர்கள் உண்டு உலக ஜனங்கள். ஆனால் ஆண்டவர் நீ இருக்கிற இடத்திலேயே அவரை நீ விசுவாசித்தால் உனக்காக அவர் அடிக்கப்பட்டார், உனக்காக அவர் காயப்பட்டார், உனக்காக அவர் இரத்தம் சிந்தினார், உனக்காக சிலுவையில் மரித்தார், உயிர்த்தெழுந்து இன்றும் பிதாவின் வலது பார்சலில் உட்கார்ந்து கொண்டு நமக்காக, உனக்காக, எனக்காக பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட அந்த தேவன் நமக்கென்று வைத்த அந்த பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நம் வாழ்க்கையில நாம் நிச்சயமாய் கட்டாயமாய் எல்லா மனிதர்களும் ஒன்று விடாதபடி இந்த பாவத்தோடு நாம் போவோமானால், இயேசு இந்த பூமிக்கு வந்ததுனாலேயோ, இயேசு இந்த பூமியில் ஆமை மரித்து உயிர்த்தெழுந்தனாலே உனக்கு என்ன பிரயோஜனம்? இயேசுவின் பெயரில் புத்தாடை அணிந்து கொள்ளலாம், இயேசுவின் பெயரில் நல்ல ஆமேன் ஆகாரம், கேக், இனிப்பு வகைகள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த உலகத்தோடு முடிந்து போகும். இயேசு வந்தது இந்த பூமிக்குரிய நன்மைகளை தரும்படியாய் மட்டுமல்ல, அவரோடு நித்தியத்தில் அமர்ந்திருக்கும் அந்த பாக்கியத்தை ஆண்டவர் உனக்கு தரும்படியாய். அதற்கு நீ பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் முதல் படியே பாவ மன்னிப்பை பெற்றிருக்கணும். ஆகவே ஆண்டவர் விடுதலையாக்க வந்தது நம்முடைய பாவங்களிலிருந்து விடுதலை. ஹல்லேலூயா. அதை நாம் பெற்றிருக்கிறோமா? Praise God. என்னை கேட்கிற என் அன்பு தெய்வ பிள்ளையே, இன்றைக்கே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள். அதிலிருந்து இயேசு உன்னை விடுதலையாக்க விரும்புகிறார். அல்லேலூயா. மூன்றாவது நீங்கள் வாசித்து பார்த்தால் கொலோசியருக்கு எழுதின நிருபத்தில் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 13வது வசனம் வேதம் இப்படி சொல்லுகிறது: இருளின் அதிகாரத்தில் இருக்கிறவர்களை அவர் விடுதலையாக்கும்படியாய் இறங்கி வந்தார். அல்லேலூயா. இருளுக்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது என்றால், ஆமேன், லைட்டு போன உடனே வருகிற அந்த டார்க்னஸை குறித்தது அல்ல. இருள் என்று, இருளின் அதிகாரம் என்று இந்த இடத்தில் சொல்லுகிறது உலகத்தின் அதிபதியை. ஆமேன். அந்த உலகத்தின் அதிபதியாய் அந்த இருளின் வல்லமையில் சிக்குண்டவர்கள் விடுதலையாக முடியாதபடி சுயமாய் ஒரு குழியில் விழுந்தவர்கள் எப்படி தானாய் வெளியே எழும்பி வர முடியும்? முடியாது. ஆகவே ஆமே, ஒரு இருள் என்கிற அது இருள் ஒரு சில வேளை சில பழக்க வழக்கங்களில் உங்களை சிக்க வைத்திருக்கலாம், சில தொடர்புகளில் உங்களை சிக்க வைத்திருக்கலாம், சில பொழுதுபோக்கு என்று தொடங்கின சில ஆமேன் காரியங்களினால் உன்னை அடிமைப்படுத்தி வைத்திருக்கலாம். அதுதான் இருளின் அதிகாரம் உன்னை ஆமே அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. ஹல்லேலூயா. அந்த இருளிலிருந்து உன்னால வெளியே வர முடியலையா? இயேசு பிறந்ததே அந்த இருளின் அதிகாரத்திலிருந்து உன்னை வெளியே கொண்டு வர முடியாது. அல்லேலூயா.
ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமை, இருளின் வல்லமையிலிருந்து ஒரு தெய்வ பிள்ளையை ஆமை எந்த மனுஷீக சக்திகளும் எந்த உலக ஆமேன் ஆஸ்தி ஐஸ்வர்யமோ ஞானமோ புத்தியோ நாமே அறிவோ தப்புவிக்க இயலாது. ஆனால் இயேசு கிறிஸ்து ஆமே உன்னை இருளின் வல்லமையிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்காக இன்றைக்கு பிறந்திருந்தார். அந்த ஆமை பிறப்பை நம்புகிற தெய்வ பிள்ளை ஆமை பெற்றுக்கொள்ளலாம் இயேசுவை விசுவாசிக்கும் போது. ஹல்லேலூயா, பிரைஸ் காட். நான்காவது வேதம் சொல்லுகிறது, லூக்கா 1ஆம் அதிகாரத்தில் அதனுடைய 71வது வசனம் சொல்லுகிறது, உங்களுடைய சத்துருக்களில் நின்று உங்களை விடுதலையாக்கும்படியா இயேசு இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். அல்லேலூயா. எவ்வளவு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி. தேவனை பற்றி கொள்ளுகிற தெய்வ பிள்ளைகளை ஆமேன் சத்துருக்களின் கைகளில் நின்று அவனுடைய பிடியிலிருந்து நம்மை விடுதலையாக்குகிறாராம். ஹல்லேலூயா. சத்துருக்கள் ஏராளமாய் பெருகி இருக்கலாம். ஆமேன். அது எந்த விதத்திலானாலும் ஆமேன் அவனுடைய கரங்களிலிருந்து ஒரு தெய்வ பிள்ளையை வெளியே கொண்டு வருவது, விடுவிப்பது தேவனுக்கு லேசான காரியம். வேதம் சொல்கிறது, பலமுள்ளவனுக்காயிலும் பலனற்றவனுக்காயிலும் ஆமே உதவி செய்வது தேவனுக்கு லேசான காரியம். ஹல்லேலூயா. ஆமென். சத்துருக்களின் கைகளில் இருந்து உனக்கு எதிராய் எழும்புகிற ஆமே மனுஷிக அந்தகார உலக வல்லமைகளில் இருந்து உன்னை விடுதலையாக்க இயேசு இந்த பூமிக்கு வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. மகிழ்ச்சியோடு ஆண்டவரை ஏற்றுக்கொள்வோம். அந்த விடுதலைகளை இன்றைக்கு நாம் சுதந்தரித்துக் கொள்ளலாம். நீ இருக்கிற இடத்துல அதை பெற்றுக்கொள்ள முடியும். எங்கே ஓடணும் நல்ல உள்ளத்தில் ஆண்டவரே ஆமே இன்றைக்கு குழந்தையாய் பிறந்ததை ஆமே கொண்டாடுகிற எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆமே நீர் இறங்கி வர வேண்டும். அவருடைய உள்ளத்தில் நீங்க உதிக்க வேண்டும். தொட்டிலில் பிறந்தது ஆண்டவரை இன்று எங்கள் உள்ளத்தில் பிறக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பி ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டால் தேவன் உங்கள் உள்ளத்தில் வருவார். ஆமே உங்களை விடுதலையாக்குவார். எந்தெந்த விதங்களில் நீங்கள் அடிமைப்பட்டிருக்கிறீர்களோ எல்லா அடிமைத்தனத்தின் நுகங்களை மாற்றி கர்த்தர் உங்களுக்கு இரக்கம் பாராட்டுவார். அல்லேலூயா, ஆமேன். ஆறாவது சங்கீதங்கள் புஸ்தகத்தில் 68வது அதிகாரம் அதனுடைய 6வது வசனம் சொல்லுகிறது. சங்கீதங்கள் புஸ்தகம் 68:6. ஆமேன். கட்டுண்டவர்களை கர்த்தர் விடுதலையாக்குகிறார். ஹல்லேலூயா, பிரைஸ் காட். நீங்க நினைக்கலாம், நாங்கள் எங்களை யாரும் கட்டி போடவில்லை, ஆனால் நாங்கள் சுதந்திரமாயிருக்கிறோம். ஆமேன். ஆனால் கட்டுகள் வருவது ஆமே மந்திர கட்டுகள், சூனிய கட்டுகள். என்னுடைய ஆமே ஊழிய பாதையில் எத்தனை எத்தனையோ ஆமே கட்டப்பட்டவர்களாய் வந்து ஆமே சுயமாய் சிந்திக்க முடியாது, ஆமே ஒன்றை செய்ய நினைக்கிறதை செய்ய முடியாது, ஆமே, அடிமைத்தனத்தின் அந்த கட்டுகளை ஆமே விடுதலையாக்க இயேசு ஒருவரே முடியும். ஹல்லேலூயா. அதற்காக இயேசு பூமிக்கு வந்தேன் என்று சொல்கிறார். தேவன் கட்டுண்டவர்களை விடுதலையாக்குகிறார். ஆமே, இந்த பூமியில் சுற்றி திரிந்த நாட்களில ஆமே சத்துரு கட்டி இருந்த ஆமே ஹல்லேலூயா பெரும்பாடுள்ள ஸ்திரீகள், ஆமேன் கூனியாயிருந்த ஸ்திரீ, ஆமே இதெல்லாம் சத்துருவின் இந்த கட்டுகளில் இருந்து ஆமே ஆண்டவர் சொல்லுகிறார், சத்துரு இந்த 18 ஆண்டுகளாய் கட்டி வைத்திருந்தவனை நான் விடுதலையாக்க வேண்டாமா? இயேசு வந்தது உன்னையும் விடுதலையாக்க. இன்றைக்கு எதிலிருந்தெல்லாம் உன்னால வெளியே வர முடியவில்லை, எதிலிருந்தெல்லாம் என்னால் இந்த விட முடியவில்லை. ஆமே, அடிமைத்தனம் என்பது நாம் விரும்பினதை செய்யாமல் விரும்பாததை நம்மை கொண்டு செய்ய வைப்பது. இந்த ரைட் டைமுக்கு நேர ஆமே ஹல்லேலூயா குடி பழக்கம் உள்ளவர்களுக்கு நேர கால்கள் ஆமே 2 நாள் தன்னுடைய சுயபலத்தில் கண்ட்ரோல் பண்ணி மூன்றாவது நாள் தன் அறியாமலே கால் போய் நிற்கிறதே. ஆமே, போதை வஸ்துகள் எத்தனை நீ தடை பண்ணினாலும் கண்ட்ரோல் எடுத்தாலும் உன்னை சுயமாய் வெளியே வர முடிகிறதில்லையே. காரணம், நீ கட்டப்பட்டு இருக்கிறாய், உன்னால் அந்த லிமிட்டை விட்டு வெளியே வர இயலாது. ஹல்லேலூயா. உன்னை விடுதலையாக்க என் ஆண்டவர் இயேசுவால் முடியும். ஆமென். இன்றைக்கு ஆண்டவரை கட்டப்பட்ட நீ கட்டப்பட்டிருக்க உணர வேண்டும். முதலாவது நான் என்னென்ன விஷயத்தினால் ஆமாம் இந்தந்த காரியத்தினால் கட்டப்பட்டவனாயிருக்கேன், என்னால் செய்ய முடியவில்லை, நான் விரும்புகிறேன் ஆனால் என்னால் முடியவில்லை என்பதை ஒரு தெய்வ பிள்ளை உணர்ந்து ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும். அல்லேலூயா. ஆமேன். கர்த்தர் உங்களுக்கு விடுதலையை தர இன்றைக்கும் ஆவலோடு இருக்கிறார். அவர் ரத்தம் சிந்தி உன்னை மீட்டெடுத்தவர் அல்லவா? ஹல்லேலூயா. மனிதன் ஆமேன் கூலிக்காக வேலையை செய்யலாம், என் ஆண்டவராய் இயேசுவோ ஜீவனையும் இரத்தத்தையும் கடைசி சொட்டு இரத்தத்தையும் உனக்காக ஊற்றி தந்து உன்னை மீட்டெடுத்தவர். அல்லேலூயா. ஆண்டவரிடத்தில் கடந்து வா, இருக்கிற இடத்தில் தேவனை நோக்கி கூப்பிடு. நீ உன்னுடைய கட்டுகளை அவிழ்க்கிற, மாற்றுகிற, உன்னை விடுதலையாக்குகிற ஆண்டவராய் இயேசு பிறந்த இந்த நாளில, ஆண்டவர் பிறந்து ஆண்டுகள் ஆகியும் நீ அந்த விடுதலை பெற்றுக்கொள்ளாவிட்டால் ஐயோ பரிதாபம். இன்றைக்கு அது விசுவாசி. ஏழாவதாக எபிரேயர் நிருபம் 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் வேதம் இப்படி சொல்லுகிறது, மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்குள்ளாகனவர்களை விடுதலை பண்ணும்படியா என்று. மரண பயம் என்பது மிக கொடுமையானது, மிக தீவிரமானது. எந்த பெரிய நபரை, எவ்வளவு பெரிய பலசாலியையும் ஆமென். எவ்வளவு பெரிய அதிகாரியம், ஆமேன், ஐஸ்வர்யமோ ஞானமோ அறிவுள்ளவர்களோ, இந்த மரண பயம் மட்டும் பிடித்து விட்டால் அவங்களால எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. காரணம், அந்த வார்த்தையை சொல்லுது, மரண பயத்தினால் அடிமைத்தனத்துக்கு உட்பட்டவர்கள். அப்போ மரண பயம் என்பது ஆமென் ஒரு சின்ன விஷயத்தில் ஒரு சிறு பலவீனம், ஒரு திருசால் தலைவலி, அப்ப ஏதோ ஒரு மரணத்துக்கு ஏதுவா என்னை கொண்டு விடுகிறதோ என்கிற ஒரு ஆதங்கம், ஒரு நடுக்கம், ஒரு பயம். இந்த நாளில் என் அன்பு தெய்வ பிள்ளையே, என்னை கேட்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, மரண பயம் என்பது ஒரு மனிதனை அடிமைப்படுத்தி விடுகிறது. அல்லேலூயா. அதை நாம் அறிந்திருக்க வேண்டும். பயம் என்பது உள்ளத்தில் ஆமேன் வெளியே தெரியாத, எந்த நோயும் இல்லாத, எந்த அறிகுறியும் வெளியே வராது. ஆனால் உள்ளத்தில் ஒரு துக்கம் வரும். உள்ளத்தில் ஒரு ஆமென் வேதனை நிமித்தம் வெளியே சொல்ல முடியாத ஒரு துக்கம். ஆமேன், ஹல்லேலூயா. அந்த துக்கம் அந்த மனிதனை ஆமேன் கண்ட்ரோல் செய்யும், எதை செய்ய விடாது. இதுக்கு பேர் தான் மரண பயத்தினால் அடிமைத்தனம். அந்த அடிமைத்தனத்திலிருந்து உலகம் எந்த மனிதனையும் விடுவிக்க இயலாது. ஹல்லேலூயா. மருத்துவர்கள் மருத்துவத்தை செய்துவிட்டே சொல்வார்கள், நாங்கள் எங்கள் கடமையை செய்கிறோம், தேவன் உங்களை விடுதலையாக்குவார். ஹல்லேலூயா. அவன் தேவன் தான் ஒரு மனிதனை ஆமீன் விடுதலை பண்ண முடியும். ஆண்டவராய் இயேசு பூமிக்கு வந்தது இந்த மரண பயத்தில் இருக்கிற நம்மை, மரண பயத்தின் அடிமைத்தனத்தில் இருக்கிற நம்மை விடுதலையாக்கும்படியாய். ஹல்லேலூயா. என்னை கேட்கிறேன் அன்பு தெய்வ பிள்ளையே, இன்று எந்த விஷயத்தை குறித்து ஆமேன் மரணம் வந்து விடுமோ, மரணம் வந்து விட்டால் இது நடக்காது அது நடக்காது என்று நினைக்கிற ஒரு எண்ணம் இருந்தாலே உன்னுடைய வாழ்க்கையில் பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை இன்னும் நாம் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதன் அடையாளம். இரண்டாவது, இருளின் அதிகாரத்திலிருந்து இன்னும் நீ விடுவிக்கப்படவில்லை என்பதின் அடையாளம். இந்த நாளில் ஆமே அது நம்மை கண்ட்ரோல் செய்கிறது, நம்மை அடிமைப்படுத்துகிறது. இந்த நாளில் நான் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவரை நோக்கி பார். நீ இருக்கிற இடத்திலேயே ஆண்டவரே எனக்கு அந்த ஒரு விடுதலை வேணும். நாளுகளாய் ஒரு சிறு பலவீனம், ஒரு சிறு கட்டி என்று சொல்லிவிட்டார்கள். ஆமீன், நாளுகளை எண்ணுகிற ஒரு நிலைமை உண்டாகிறத. ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளை, இன்றைக்கு ஆண்டவரை நோக்கி பார். உன்னை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிற இருளின் வல்லமையானாலும், ஆமேன், உலக வல்லமைகள் எதுவானாலும், எந்த விஷயம் உன்னை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறதோ அந்த அடிமைத்தனத்திலிருந்து உன்னை விடுதலையாக்கத்தான் ஆண்டவராய் இயேசு இந்த பூமியில் மனிதனாய் ஆமே வெளிப்பட்ட நாள் இந்த நாள். ஹல்லேலூயா. உனக்காக வெளிப்பட்ட நாள், உன்னை விடுதலையாக்கும்படி வெளிப்பட்ட நாள். ஆகவே இந்த காலை பொழுதுல ஆண்டவரே எனக்கு அந்த விடுதலை வேணும். ஆமே, இயேசு இந்த பூமியில் வந்தது என்னை விடுதலையாக்க, என் பாவ ஆமே அந்த தண்டனையிலிருந்து, பாவத்திலிருந்து, ஆமே பாவத்தின் பெனால்ட்டியிலிருந்து மட்டுமல்ல, பாவம் செய்யாமல் அதிலிருந்து என்னை விடுதலையாக்கும்படியாய் இயேசு இந்த பூமிக்கு வந்தாரு. இருளின் அதிகாரத்திலிருந்து விடுவிக்க வந்தாரு. சத்துருக்கள் கையிலிருந்து விடுவிக்க வந்தாரு. பொல்லாதவர்களுடைய கையிலிருந்து என்னை விடுவிக்க வந்தாரு. அந்த விடுதலை, நீ எந்த விதத்தில் அடிமைப்பட்டிருக்கிறாயோ, மரண பயத்தினால் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிறாயா, அல்லது ஆமே கட்டுகளால், ஆமே மந்திர சூனிய கட்டுகளால் கட்டப்பட்டிருக்கிறாயோ, எந்த அடிமைத்தன நுகமாயிருந்தாலும் ஆண்டவராய் இயேசு உன்னை விடுவிக்க வல்லவர். ஆமென். இயேசு பிறந்த இந்த நாளில உனக்கென்று ஒரு முக்கிய செய்தி, இயேசு உன்னை விடுதலையாக்க போகிறார். இயேசு உன்னை விடுவித்து ஆமே சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு எல்லா தெய்வ பிள்ளைகளையும் போல நீயும் இந்த பூமியில ஆமீன் சந்தோஷமாய் மகிழ்ச்சியாய் ஓட்டத்தை ஓட தேவன் உனக்கு உதவி செய்வார். இந்த ஓட்டம் முடியும் நாள் ஆமே சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு தேவனோடு இருக்கும் சிலாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தர இயேசு பூமியில் மனிதனானார். ஹல்லேலூயா. அதை பெற்றுக்கொள்ள ஆயத்தமா? அது பெற்றுக்கொள்ள வாஞ்சை உண்டா? ஆண்டவரை நோக்கிப்பார். உன்னை விடுவிக்கத்தான், உன்னை விடுதலையாக்கத்தான் இயேசு பூமியில் இறங்கி வந்தார். காணாமல் போனதை தேடி ரட்சிக்க, ரட்சிக்க என்பது விடுதலையாக்க இயேசு இந்த பூமிக்கு மனிதனானார். ஆமென். ஹல்லேலூயா. அதை நாம் பெற்றுக்கொள்ள போகிறோம். அதுக்கு கிரயம் ஒன்றுமில்லை. இருக்கிற இடத்துல உன் இருதயத்தை ஆண்டவருக்கு என்று விட்டுக்கொடு. ஆண்டவரே ஆமேன். பல நேரம் நீ ஆண்டவரை ஆமேன் தேடின ஆண்டவரை அறிந்த தெய்வ பிள்ளையா இருக்கலாம், உள்ளத்தை விட்டு கொடுத்திருக்க மாட்டாய். பாவத்திலிருந்து விடுதலை இன்னும் வரவில்லையா? இருளின் வல்லமையிலிருந்து விடுதலை இன்னும் வரவில்லையா? சத்துருக்கள் கையிலிருந்து விடுதலை இன்னும் வரவில்லையா? பொல்லாதவர்களுடைய கையிலிருந்து விடுதலை இன்னும் வரவில்லையா? ஏன் கட்டுகளை ஆமே இன்னும் எத்தனையோ நான் பிரயாசப்பட்டும் இந்த கண்ணியிலிருந்து இந்த கட்டிலிருந்து என்னை விடுவிக்க யாரும் இல்லையே என்று புலம்புகிறாயா? மரணம் என்கிற அந்த பயம் உன்னை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறதா? உன்னைத்தான் இயேசு விடுவிக்க இந்த நாளில பூமியில் இறங்கி வந்தார். என்னோடு இணைந்து செபிக்கலாமா? செபிப்போம். எங்களை அருமையாய் நேசித்து வழிநடத்துகிற எங்கள் பரலோக பிதாவே, கர்த்தரும் மீட்பருமாய் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் இந்த நாளில் இந்த கிறிஸ்துமஸ் வாழ்த்து செய்தியை கேட்டுக்கொண்டிருந்த எல்லா தெய்வ பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவர், என்னென்ன விஷயத்தில் இவர்கள் ஆண்டவரே கண்ணீரோடு புலம்பலோடு சமாதானம் இல்லாமல், பாவம் பழக்கத்திலிருந்து விடுதலை பெற முடியாமல், இருளின் வல்லமையில் சிக்குண்டவர்களாய் என்ன செய்வதென்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார்களோ, சத்துருக்கள் கையிலிருந்தும் பொல்லாதவர்களுடைய கையிலிருந்தும் ஆண்டவரே இந்த பிள்ளைகளை விடுதலையை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் எந்தெந்த விஷயங்களினால் இவர்கள் கட்டப்பட்டவர்களாய் அடிமைகளாய் இருக்கிறார்களோ அந்த அடிமைத்தனத்தின் பழக்கத்திலிருந்து, இருளின் அடிமைத்தனத்தின் வல்லமையிலிருந்தும், ஆமே மரண ஆமேன் அடிமைத்தனத்தின் மரண பயம் என்கிற அடிமைத்தனத்தின் அந்த பயத்திலிருந்தும் இவர்களை கர்த்தர் விடுவிக்கும்படியாய் இந்த பூமியில் மனிதனாய் இறங்கி வந்த எங்கள் பரிசுத்த தெய்வமே இயேசு ராஜாதி ராஜாவே, இந்த நாளில ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம்ப்பா. இவர்களுக்காக நீர் பூமியில் மனிதனானீர், இரத்தம் சிந்தினீர், அவமானத்தை சகித்தீர். ஆண்டவரே வேதனையை, அடிகளை, முள்முடிகளை ஆமே ஹல்லேலூயா சுமந்த தேவன் கடைசி சொட்டு இரத்தத்தையும் ஆமேன் சிலுவையில் எங்களுக்காய் ஊற்றி தந்து ஜீவனை தந்தும் உயிரோடு எழுந்து இன்றைக்கும் தேவனுடைய வலது பாரிசத்திலிருந்து எங்களுக்காய் பரிந்து பேசுகிற தெய்வாதி தேவனே, ராஜாதி ராஜாவே, என்னோடு செபிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் இந்த அடிமைத்தன நுகங்களிலிருந்து நீர் விடுதலை ஆக்கும்படி இறங்கி வந்தீரே, நீர் சுகமாக்கும்படி இறங்கி வந்தீரே. ஆமை இருளின் வல்லமையிலிருந்து விடுதலையாக்கி அற்புதம் செய்யும்படி இறங்கி வந்தீரே. இவர்களை ஆட்டி படைக்கிற மரண பயம் என்கிற அடிமைத்தன நுகங்களிலிருந்து இவர்களை விடுதலையாக்கும்படி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் இவர்கள் மேல் பூசி இவர்களை ஆசீர்வதித்து செபிக்கிற ஆண்டவரே, இந்த கிறிஸ்துமஸ் வாழ்த்தில் இவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமும், இந்த நாள் ஒரு தெய்வீக சமாதானம், பாவ பழக்க வழக்கத்திலிருந்து ஒரு விடுதலை, இருளின் அதிகாரத்திலிருந்து விடுதலை, இப்பிரபஞ்சத்தின் வல்லமையிலிருந்து ஒரு விடுதலை, என் ஹல்லேலூயா கட்டப்பட்டவர்கள் எல்லாம் கட்டவிழ்க்கப்படத்தக்கதாய் இயேசுவின் நாமத்தில் தேவ வல்லமை வெளிப்பட ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். மரண பயத்திலிருந்து இவர்களை விடுதலையாக்கி சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உள்ள ஒரு நாளாய் இந்த நாள் மட்டுமல்ல, இந்த நாள் தொடங்கி இவர்கள் வாழ்நாள் முழுவதும் அந்த சமாதானமும் சந்தோஷமும் பெற்றுக்கொள்ள ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். நீர் அப்படி செய்யப்படுறதுக்காய் நன்றி. இந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் தாழ்மையோடு செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. Praise the Lord.